தூய லூர்து அன்னைக்கு நவநாள் ஜெபம். நாள் 3, பிப்ரவரி 4. அற்புத நீரூற்றை தோன்றச் செய்து ஆரோக்கியம் அருளிய தூய லூர்து தாயிடம் பக்தி சிரவணக்கத்துடன் மன்றாடுவோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஓ மாசற்ற கன்னிமரியே, எளியோரின் அன்னையே, இரக்கத்தின் தாயே, துன்புறுவோரின் தேற்றரவே, எங்கள் தேவைகள், பிரச்சனைகள், துன்பங்கள் அனைத்தையும் அறிந்தவர் நீரே. உமது கருணை கண்களை எங்கள் மீது திருப்பியருளும். லூர்து நகரில் புனித பெர்னதெத்துக்கு காட்சியளித்து அதன் மூலம் நாங்கள் உடல் உள்ள நலம் பெற, நோய்களில் இருந்து விடுபட பரிந்துரை செய்தீரே. அதே நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதம் வந்திருக்கும் அடியேனின் மன்றாட்டுகளை புறக்கணியாமல் இறைவனிடம் தயாபரியாய் பரிந்து பேசி அடைந்து தந்தருளும். உங்கள் வேண்டுதலை அன்னையிடம் சொல்லுங்கள். இறைவனின் திருமுன் அமல உற்பவமாக துலங்கும் தூய லூர்து அன்னையே, உம்மை நாடி வரும் எங்களுக்காக உம் திருமகனிடம் பரிந்து பேசும். பரிசுத்தம் மிளிரும் விண்மீனே, லூர்து மலையில் கரடு முரடான பகுதியில் சிறுமியான புனித பெர்னதெத்திடம் நீர் உரைத்து பூமியிலிருந்து அற்புத நீரூற்று பீறிட்டு கிளம்ப அதன் வாயிலாக பல புதுமைகள் நடக்கவும் அவ்விடத்தில் பேராலயம் எழும்பவும் வகை செய்தீரே. எங்களது இன்றைய விண்ணப்பங்களை நிறைவேற்றி தருமாறு உம்மை இறைஞ்சுகின்றோம். ஆமென். தூய லூர்து அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூய லூர்து அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூய லூர்து அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.